திருச்சி எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த rowdy duraisamy புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் பகுதியில் உள்ள தைலக்காட்டுக்குள் என்கவுண்டர் செய்யப்பட்டு 3 நாட்கள் மட்டுமே ஆகியிருக்கும் நிலையில் அடுத்த என்கவுண்டரை செய்து அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. இந்த முறை பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய rowdy thiruvengadam என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். ஜூலை 5ஆம் தேதியன்று பெரம்பூரில் உள்ள தனது வீட்டின் கட்டுமான பணிகளை பார்த்து கொண்டிருந்த பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலா உட்பட 11 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். கடந்த 11ஆம் தேதி அன்று இவர்கள் 11 பேரையும் 5 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க எழும்பூர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இதனையடுத்து அன்றைய தினமே 11 பேரும் பூந்தமல்லி சிறையில் இருந்து சென்னை பரங்கிமலையில் அமைந்துள்ள ஆயுதப்படை வளாகத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களிடம் போலீசார் தனித்தனியாக நடத்திய விசாரணையில் மாதவரம் பகுதியில் ஆயுதங்களை மறைத்து வைத்திருப்பது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஆயுதங்களை பறிமுதல் செய்வதற்காக இன்று அதிகாலை குன்றத்தூரைச் சேர்ந்த ரவுடி திருவேங்கடத்தை போலீசார் மாதவரம் பகுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோடிய thiruvengadam வெஜிடேரியன் வில்லேஜ் என்கிற இடத்தில் தகர குட்டகைக்குள் சென்று பதுங்கியுள்ளார். காவல்துறை நடத்திய தேடுதல் வேட்டையில் thiruvengadam பதுங்கியிருந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் காவல்துறையினரை கண்ட thiruvengadam தகர கொட்டகைக்குள் ஏற்கனவே பதுக்கி வைத்திருந்த நாட்டு துப்பாக்கி மூலம் போலீசாரை சுட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் தற்காப்புக்காக திருப்பிச் சுட்டதில் ரவுடி திருவேங்கடத்தின் வலது பக்க வயிறு மற்றும் இடது பக்க மார்பில் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்துள்ளன. இதில் படுகாயமடைந்த ரவுடி திருவேங்கடத்தை காவல்துறையினர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஆனால் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். ரவுடி திருவேங்கடத்தின் மீது 11 குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இதில் 2014 நடந்த கொலை வழக்கும், 2015 பகுஜன் சமாஜ் கட்சியின் நிர்வாகி தென்னரசுவின் கொலை வழக்கும் நிலுவையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்காக அவரை தொடர்ந்து உளவு பார்த்து தகவல் சொன்னதும் திருவேங்கடம்தான் என்பதும் தெரிய வந்துள்ளது. திருவேங்கடத்தின் என்கவுண்டர் மீது சந்தேகம் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக சரணடைந்தவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல என அவரது குடும்பத்தினர் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் சரணடைந்தவர்களை அதிகாலையில் அழைத்துச் செல்ல வேண்டிய அவசியம் என்ன என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கொலை குற்றம் சாட்டப்பட்டவரை எப்படி இலகுவாக தப்பவிட முடியும் என்றும் கையில் விலங்கு இல்லாமல் அழைத்துச் சென்றது ஏன் எனவும் எடப்பாடி பழனிசாமி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார்.